இந்த மாலையை போட்டதும் போட்டது ஒரு சோறு திங்கறதுக்கு வழி இல்லை. அங்கிள்
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன்.
ஓகே, நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கீங்களா?
தக்காளி சாப்பிடுங்க.
தக்காளி எல்லாம் சாப்பிட மாட்டேன், நான் மாலை போட்டிருக்கணும்ல.
நெய் தான். ஏம்மா தக்காளி சாப்பிட்லாமா? சிக்கன் முட்டை தான் சாப்பிடக்கூடாது.
ஆ நான் மாலை போட்டுருக்கேன் அங்கிள்.
நீ என்ன சொன்ன? ஒன்றுமே திங்கிறதுக்கு வழி இல்லைன்னா அதான் நிறையா கிடக்குது, எடுத்து சாப்பிடுங்கிற.
இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. இது வந்து பச்சை பச்சை ஃப்ரூட்ஸ் வந்து சாப்பிடலாம், ஆனா இதெல்லாம் சாப்பிடக்கூடாது.
ம்
இது யார் இது உள்ள?
மேடம், ஐயோ என்னாச்சு?
போங்க மேடம் வச்சுக்கிட்டு அப்புறம் என்கிட்ட பேசி. நீங்க நீங்க இருந்தா கூட நைஸ் பண்ணி ஏதாவது வாங்கி சாப்பிடுவேன்.
மேடம் இல்லை. ஆ.
அவங்க உட்கார வச்சுட்டு நான் எது நைஸ் பண்ணி சாப்பிட்றது? போதும். ஜெயம்மா இருக்கிறா, ஜெயம்மா சார். மாமி
என்னப்பா
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கே?
சாப்பிட்டாச்சா?
சாப்பிட்டேன்.
சோறு இருந்தா கொஞ்சம் கொடுங்க.
சோறா? என்ன உன்னோட பெரிய அவமானமா இருக்கு? சோறு எடுத்து இருக்க மாலையை போட்டு
ஏம்மா சோறு கூட கேட்க கூடாது.
வாயை தெரிஞ்ச கொண்டே விடுவா வாங்கிட்டு.
அப்புறம் நான் எப்பதான் சாப்பிடுறேன்?
என்ன சும்மா சோறு சோறு இருக்கு? சோறுலாம் ஒன்றும் இல்லை, சோறுலாம் இல்லை,
அம்மா அப்படி சொல்ல, ஏம்மா இருமா, கதவை சாத்துற அளவுக்கு நான் சோறு மாலை போட்டிருந்தாலுமா எங்க ஆண்டி இன்னும் ஒரு சோறு நான் கேட்கும் போதெல்லாம் இதோ சோறு செஞ்சுக்கிட்டு இருக்கேன், நான் கேட்கும் போதெல்லாம் சோறு செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
மாலை ஓட்டுக்கு இல்லை. ஆ ஆ நீங்களே ஒரு தோசை ஒரு டிப்பன் செஞ்சு எங்க கொடுப்பீங்க?
அப்புறம் என்னைக்கு தான் செய்யாது?
வந்தப்பட்டா எங்க நான் வரேன், எங்ககிட்ட வரேன் சோறு கட்டு.
ஏன் ஜெயா மாலை போட்டிருக்கிறா, இவளுக்கெல்லாம் ஓர்ம மதம் இருக்குதா?
கேளுங்க என்னான்னு. ஆ ஒரு கேளுங்க.
கலாப ஐயோ சோறு சோறு சோறுன்ட்டு அலையிறாமா இவ.
ஆ பாரு,
ஏன்டி மாலை போட்டிருக்கிற கொஞ்சமாவது விரதம் இருக்கணுங்கிறது இல்லையா?
விரதம் நான் இருந்துகிட்டு தான் இருக்கிறேன். இப்ப எனக்கு காலையில இருந்து இப்ப மாலை வரை ஆகி போச்சு. இப்போ இப்ப டைம் எத்தனை?
இப்ப எல்லாம் நீ ஏன்டி நீயே நீயே ஒரு சோத்து பானை, உனக்கு தேவையா மாலை?
அந்த எதுக்கு உனக்கு? ஆ
எல்லாம்
இது யாரு சொன்னாங்க? மூணு வேளையும் சாப்பிடலான்னு ஒரு ஆளை நம்பிதான் நான் உட்காந்து மாலையவே போட்டேன்.
மூணு நேரம் சாப்பிட்றது நீ தான் மூணு நேரம் இல்லையா அஞ்சு நேரம் சாப்பிட்றியடி, அப்புறம் எதுக்குடி உனக்கு மாலை?
அப்ப சாப்பிட்றதுக்காக மாலை ஓட்டியா இல்லை ஒரு சாமி ஏதாச்சும் பச்சையா இருந்து கிளம்ப மாலை ஓட்டியா?
இல்ல இல்ல, இது
நான்
ஆ ஆ
சாப்பிட்றக்கோசரம் தான் மாலை போட்டிருக்கிறேன். ம்
என்ன மம்மி சாப்பிடும்போது எப்படி நானு நான் என்னென்ன மாலை கோயிலுக்கெல்லாம் மாலை போடுறாங்கன்னு வீட்டுல இருக்கவங்க எல்லாம் மாலை போடுவாங்க. எப்படி இருந்தாலும் மாலை போடுறவங்களுக்கு தனியா ஸ்பெஷலா கவனிப்பாங்க.
ஒரு தெய்வத்துக்கு விரதம் இருக்கிறவங்க ஜெயா நல்லபடியா விரதம் இருந்து ஒரு நேரம் ஆனாலும் ஒரு நேரம் சாப்பிடாம இருக்கணும்.
அந்த பத்தியா? ஆ ஆ ஆ
இவளும் இவங்க ஆத்தாலும் ஒரு சோத்து மூட்டைங்க.
ஆ
அவ தின்னு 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 பெருத்து கிடக்குறா. இவ பெருக்கா நாட்டாயிட்டு இன்னுமே வேணும்னா ஏன்டி வீடு வீட இருந்துட்டு இருக்கிற வெக்கம் இல்லையாடி உனக்கெல்லாம்?
என்ன வேணும் பெங்களூர்? வெக்கமா இல்லையா? அதை மறைச்சு வை, அதை கூட கேட்பா.
சரி விடுங்க, எனக்கு சோறு வேணாம்.
சரி வா, அங்கே போவான், ஆன்ட்டி வீட்டுக்கு
எங்க
இத போய்
போவான்.
அவங்க எல்லாம் கொடுக்க மாட்டாங்க. நான் நீங்க
ஏன் தர மாட்டாங்க? இப்ப எங்க போற?
என் சம்மந்தி கிட்ட
தரலின்னு சொல்லிட்டீங்கல்ல, இன்னும் ரெண்டு வீடாவது வாங்கி தின்னுட்டாதான் நான் வருவேன்.
ஆ வா, அங்க சோறு இங்க.
இல்ல இல்ல என் சம்மந்தி கிட்ட வா, உனக்கு அங்க சோறு நிறைய வச்சிருப்பா, அவ உனக்கு கொடுப்பா.
ஆ வா போ, நாங்க சாப்பிட்டுக்கிறோம் சாப்பிட்டு.
வா
எனக்கு வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், நான் அங்க போய் ஏதாவது வாங்கி தின்னுட்டு வரேன்.
ஏம்மா வாமா நாரியம்மா.
பாரு ஒரு அநியாயத்தை.
ஓ அப்பா, வெறும் அடுப்பு தான் இருக்குதுங்க.
இம்மா அங்கெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா.
ஏண்டி பகமானமா சோறு தின்னுட்டு வரேன்ட்டு போனாங்க, அங்கேயும் எங்க எங்க கிடைக்கல எங்கேயும்.
இந்தா பாய்க்க மாலை ஓட்டுருக்கா, அவளும் சோறாக்கிருப்பா.
நான் உனக்கு சொல்றேன் கேளு, என் சம்மந்தி ஆமா ஆக்கியிருப்பா.
அம்மா சாப்பிடுவா.
மம்மி மாலை போட்டது ரைட்டு, நான் தான் கூட மாலை மாலை போட போனேன்.
ஆ ஆ ஆ
ம்
ஆனா அவங்க விரதம் இருக்கிறேன்னு சொல்றாங்க.
அவங்கெல்லாம் விரதம் இருந்து மத்தியான நேரத்துக்கு சாப்பாடு ஆக்குறாங்க.
இன்னும் வேற இல்ல.
உன்னை ஏட்ட காலையில அஞ்சு மணிக்கு ஒரு தடவை எட்டு
ஆ
சரி, வேற விரதம் இருக்கிறது எதுக்கு?
மணிக்கு ஒரு விரதம் இருக்கிறது சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி
சாப்பிடுறதுக்கு
அத எதனால விரதம் இருக்கிறோம்?
நல்லபடியா இருக்கணும்னு.
அம்மா காலையை சோத்து கொடுக்கணுது,
ம்
புரியல.
காலையை சோத்து கொடுக்கணும். நம்ம நினைச்ச காரியம். ஆ ஆ
ஆஹா, நான் என்னங்கிறேன்னா விரதம் இருக்கிறது எதுக்கு?
எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு உனக்கு என்ன காரியம் நடக்கணுமோ அதை வேண்டி விரதம்.
சாமிட்டா. ஆ
நான் எதுவுமே வேண்டலையே.
நீ சோறு கிடைக்கணும்னே விரதம் இருந்திருப்பியாட்டிருக்கு.
அப்புறம் நீ மாலை ஓட்ட
ஆ
நான் நான் என்ன நினைச்சு மேல போட்டேன்னா, ஆஹ் போட்டேன், அவங்க போடுறாங்கன்னு சொல்லிதான்
என்ன நினைச்சு மாலை ஓட்ட? ஆ
ஏன் பழனியில் அவசியம் கொடுப்பாங்க, வாங்கி சாப்பிடல, பஞ்சாமிரதம் கிடைக்குமுன்னா.
நான் போட்டேன். ஆஹா, நான் என்னன்னா வீட்டுல வந்து எப்படி இருந்தாலும் வீட்டுல மாலை போட்டவங்களுக்கு தான் முன்னுரிமை.
ஆமாம்
அவங்களுக்கு எடுத்து வச்சது மிச்சம் மீதிதான் மித்தவங்களுக்கு.
சாப்பிடணும். அப்புறம் கிடைக்கலையா?
அப்புறம் நான் இன்னும் யாருமே சமைக்கலையே.
சமைச்சிருப்பா. வா.
சரி, என் சம்மந்தி சமைச்சிருப்பா, ஜெய பாக்கிய சமைச்சிருப்பா, போய் பார்ப்போம்.
ஆமாம் வா.
நட, உனக்கு சோறு வாங்கி கொடுக்குறேன்.
நீங்க எதுக்கு வரீங்க? நாங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் நீங்களா வரணும்.
நாங்கள் நாங்கள் நாங்களும் சாப்பிட்டுக்குவோம்.
இல்ல இல்ல நாங்க பார்க்கணும்.
ஓ
அம்மா வாங்க, அம்மா முன்னாடி போவோம்.
ஆமா தள்ளுடி.
ஆ போய்.
இருங்க இருங்க, அங்க நான் சொல்ற மட்டும் கேளுங்க தயவு செய்து.
இல்ல இல்ல நாங்க தான்
ஆ
நான் கேட்டேன்,
ஆ
ஆ
அவங்க வந்து இன்னும் சாப்பாடு ஆக்கலின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆ
இப்ப மறுபடியும் கேக்குறேன், நீங்களும் இங்கே இருங்க.
ஏன் நாங்கள் வந்தோம் கிடைக்காதுடா?
அப்படி இல்ல.
சாப்பாடு சொன்ன நாங்களும் சாப்பிடுவோம் சாமி.
இல்ல நாங்க இல்ல இல்ல நாங்க மாலை போடல, அதனாலதான் நாங்க முன்னாடி போய் பாக்குறோம்.
ஐயோ, நீங்க எதுக்கு இப்ப மலைய போட்டுக்கிறீங்க?
ஜெயா வா.
நீங்க போக கூடாது.
நாங்கள் முன்னாடி சாப்பிடுவோம்.
ஆ இல்ல இல்ல நீ
நாங்கள் அவன் முன்னாடி ஓட போறா, ஓட போறோம் ஓட போறோம் ஓட போறோம். இருமா இருமா.
நாங்க பார்த்துட்டு சொல்றோம், இரு.
ஏய்
சொல்லுங்க.
இருடி, நான் பார்த்து சொல்றேன். பாத்தியா ஓடுறத பாத்தியா?
பத்தியா பத்தியா அம்மா விட்டு வர்றான் பத்தியா? என்ன கதை வந்துருவோம்?
சம்மதி சம்மதி, இந்த அக்கிரமத்தை இங்க பாரு, சாமி கிட்ட இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு போறேன்.
இங்க வர இங்க வர இங்க வர இங்க வர. சோறு கேட்டு வந்து முட்டிக்கு ஓடலாமா? ஏ பாக்கியா
ஏண்டி சாமி ஒரு படப்புக்கு தானே வச்சிருக்கிறாங்க.
பாக்கியா ஏம்மா பாக்கியா.
ஏய், எதுக்கு இப்படி ஓயாம வந்து மாலை போட்ட போல கதவு தட்டுவ?
ஆமாவா விருது ஒருத்த சாப்பாடு சாப்பிடலாம்ல.
ஆமா
சம்மந்தி, நீங்க மாலை போட்டு சாமிக்கு படைக்க வச்சிருந்ததெல்லாம் இவ எடுத்துட்டா.
இங்க பாரு.
வீடு வீடா சோறு சோறுன்ட்டே தெரியல. இப்ப உங்களை தேடி வந்திருக்கிறேன். இவளுக்கு நீங்க தான் பதில் சொல்லணும்.
ஆமா
வயிரி மானம் கட்டவளை வயிரி சாமிக்கு வச்சதுடியே. இப்பதான் ஒரு புள்ள வந்து வச்சுட்டு போனான். வெத்தலை பாக்கு வச்சு ஊடு ஊடு புண்ணியாச்சனைக்கு வந்து வச்சுட்டு போனதா.
அங்க பாரு.
பாரு, ஆரஞ்சு பழத்தை எடுத்துட்டா பாரு.
சோறு வேணுமா அம்மா?
நானும் சாமி தான் ஆண்டி, என்னை பார்த்து தெரியலீங்களா?
எப்படி சொல்ற? சோத்து சா சோத்து சாமி சரியா?
சொல்லுங்க.
அதான் உண்மை.
காலையில இருந்து அரிசியை ஊற போட்டு அடுப்பு பத்த வச்சு சோறாக்கி இப்பதான் வெளியே வார, என்ன விரதம் விடல.
ஆ ஆ
அதுக்குள்ளே வந்து சோறு வெந்துருச்சா, பொரியல் வெந்துருச்சா, குழம்பு வெந்துருச்சா, என்ன செய்யா?
சோறு அத ஆ
ஒரு இவளுக்கு ஒரு கட்டுப்பாடா அவளால இருக்க முடியல. எதுக்கு செய்யா அப்படி இருக்கிறா?
நீங்கெல்லாம் மாலை போட்டு காலையில இருந்து விரதம் இருந்து மத்தியானம் விரதம் விடுறதுக்கு சமையல் பண்ணியிருக்கிறீங்க.
ஆமா
இவ காலையிலேயே இப்ப நாலு நடை சாப்பிட்டாலும் இப்ப அஞ்சாவது நடையா.
நான் சொல்றேன், நீ
ம்
இன்னும் சாப்பிடவே இல்லையா?
கட்டுக்கோப்பா சரியா?
ம்
உன்னால கட்டுக்கோப்பா இருக்க முடியாது, உனக்கு வேண்டாம், உன்னால இருக்க முடியாது சாமின்னு சொல்லிட்டேன்.
ஆ ஆ ஆ
நான் அதெல்லாம் கிடையாது. நான் மாலை போட்டேன், அவன் போட்டான்.
ஆ
போட்ட உடனே கேட்கறா, கடைக்கு அனுப்பி விடுங்க, எனக்கு ஆறு இட்லி ரெண்டு மெதுவடை வேணுங்கிறா சையா.
ஆ ஆ அதே சொல்கிறா பாக்கியா காலையில்.
காலையிலேயே.
பட்டி அழிஞ்சிரும்
ஐயோ
பாக்கியா மாலை எதுக்கு போடுறான்?
தெரியுமா? ஒரு கோடு ஆடு இருந்தாலும் அப்படியே அழிஞ்சிரும்.
அம்மா தான் சாப்பிடணும்ன்றா. அம்மா சாப்பிட்ட மிச்சம் மீதி நீங்கள் சாப்பிடணும்ன்றா எங்களை.
பொங்கலை
ம் சாமிக்கு வச்சிருந்த ஏன்டி உங்க ஆட்டை என்னடி இப்படி பெத்துட்டு இருக்கிற உன்னைய?
என்னன்னு பெத்தாலும்
சாப்பாடு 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 ஏண்டி சாமிக்கு வச்ச அவதான் தின்னு தின்னு பெருத்து கிடக்குறான்னு நீ மாடி.
எங்கேயும் பெத்து விட்டுட்டு புல்லு காட்டுல அலையிற அம்மா வழியே அலையறா, புல்லு காட்டுல அலையறா, சோமனூர்ல சோமனூர் அங்க அலையறா.
அம்மா நம்மளால ஒரு வீட்டுக்காரங்க, அவங்க என்ன வேணா
கேள்வி கேட்பாரே இல்ல.
ஒரு வீடா இருந்தாலும் எனக்கு வெக்கமா இருக்குதுடி.
பேசுவாங்க.
நாங்கெல்லாம் இப்படித்தான் தின்னுட்டு திரியிறோமா.
வெக்கமா இருந்தா இப்ப கண்ணை மூடிக்கோங்க.
எப்படி கேக்குறா பாரு.
எப்படி சரி திங்காத எங்களுக்கு கூட தர வேணாம். நம்ம கூட வந்தோம்ல
அது எப்படி நீ நீங்க நான் நான் தான் சாமி.
சரி நான் ஒண்ணு கேக்குறேன், ஆரஞ்சு பழம் நல்ல டேஸ்டா இருக்குதா? ஒண்ணு கூட கொடுக்க மாட்டாளாம.
ஒரே பாதியை போட்டாலே எனக்கு கொடுக்குற ஆயிரமா.
ஏன் ஒரு சொலை குடுடி. அட எச்சி உருதுடி ஒண்ணு குடுறி.
அவகிட்ட போய் நீ கேட்கற பாரு, நீ அதுலயும் மோசமானவ.
அப்புறம் சரி நீ விடு.
என்னிலும் கேடா நெல்லுல மாதிரி எடுத்து இப்பதான் ஒரு புள்ள வந்து செய்யா, இந்த உங்க பாரு செய்யா, அகராதிக்கு அழிஞ்சு போவ.
சரி
வாழைப்பழத்தை கூட எடுத்து போய் செய்
இது என்ன செய்யறது? இது என்ன செய்யறது?
அவ திங்கிறது நம்மளாவது திம்போம்.
செய்யா.
என்ன
ஒரு புள்ள திண்டுக்கல்ல இருந்து வந்து வீடு கட்டியிருக்கிறோமா, வீடு பால் காய்ச்சுக்கு வந்திருக்குமான்னு சொல்லி வச்சு கொடுத்துட்டு போன தட்டு இது.
ஆமா ஆ சரி
நீங்க ஒண்ணு எடுத்துக்கோங்க சம்மந்தி.
வேணாம், அதெல்லாம் தின்னு கழிச்சால என்னத்துக்கு நமக்கு. கடைசியில வந்தது போனதெல்லாம் சாப்பிட்டு
இந்த ஊருக்கே சாப்பாட்டுக்குன்னு சொல்லிட்டு பொட்டு கட்டி விட்ட மாதிரி ஆயிப்போச்சு சம்மந்தி.
ஆளு
ஐயோ
எந்த வீடும் போய் கேட்டார்றா.
ஆ
ஒரு மாலையை போட்டு கூட ஏன் செய்யா வாங்கிட்டு வந்தாளா?
அங்கிட்டு அவங்க ஊர் அநியாயம் சோறு சோறுண்டு
நான் அப்பதான் கரெக்டா வந்தனுங்க. வெளியே போயிட்டு கோயிலுக்கு போயிட்டு எனக்கு வெள்ளிக்கிழமை சாமி கும்பிட்டு வரலான்னு
ஆ
பாக்கி எதுவும் சாப்பிடக்கூடாது.
ஆ
மாலை ஓட்டவங்க சாப்பிடக்கூடாது.
கரெக்டா பார்த்தா சாப்பாடு சாப்பாடு சாப்பாடுங்கிறா.
எப்படி பாத்துக்க என்ன?
ம் நீங்க ஒண்ணு சாப்பிட்றீங்களா?
ஐயோ எனக்கு வேணாமா தட்டு.
இல்லை நீங்க விரதம் சாப்பிட மாட்டீங்க, நீங்க சாப்பிடுங்க.
இப்ப நீ சத்த நேரத்துல விரதம் விடுவேன், விரதம் விடணும், இன்னும் சத்த நேரத்துல விரதம் விடணும்.
அம்மா சாப்பிடுவோம்.
ம் எப்படி திங்கிறா பாரு. ஒரு வாய்க்கு நாலு சொலை போகுது.
எட்டு கூட போகுமா, அதெல்லாம் அவங்கவுங்க சாமர்த்தியம்.
ம்
நான் என்ன கேக்குறேன்னா, ஒரு சாமி கும்பிடும் போது
ஆ ஆ
ம்
யாரோ சொன்னாங்களாமா அஞ்சு நேரம் சாப்பிடலாம்னாங்களாமா செய்யோ.
ஆமாம்
எப்படி பாரு.
அப்ப
ஆமாம் அவ சொல்றது உண்மைதான்.
ஆஹ்
எப்பேற்பட்டவங்களா இருப்பாங்க.
அவ சொல்றது உண்மைதான் பாக்கியம்.
அந்த சிவகாமி மகனிடம் செய்தி சொல்லடி, என்னை சேரும் நாள் பார்க்க சொல்லடி
நான் என்னங்க, நீங்க பாருங்க, நம்ம மாலை போட்டிருக்கிறோம், நம்ம சாப்பிட்டுக்கலாங்க. இந்தா.
ஏன்னா மாலை போட்டவங்க தான் சாப்பிடணும்னு என்ன இதுல எழுதி இருக்குதா?
வேறு.
பாக்கியம் ஆ
ம்
எப்படி விளங்குவான்னு பாரு.
ம்
பெட்டியை திறந்தா கண்ணம் பிறந்தான்னு ஒண்ணும் இல்லடி. இந்த தோலை முடுங்கி தோலை எதுக்கு தோலை வச்சிருக்கிற?
சரி பாக்கியம் பாக்கியம்
இதுல ஒரு விளையாட்டு இருக்கு ஆண்டி. இந்த இதோட
அது என்ன விளையாட்டு தெரியுமா?
பாக்கியம்
இப்படி எடுத்து உங்க அம்மா கண்ணுல இப்படி வை.
பாக்கியம்
ஓ
என்னமோ சப்போர்ட் பண்ணி
டிப்பனா மாலை ஓட்டுக்கு டிப்பனா
என்ன செய்ய பொட்டு என்ன செய்ய நல்லா அமுச்சு விடு. அது இப்படி அமுச்சு. இப்ப கேளு உனக்கு என்ன டிப்பன் வேணுமோ சொல்றேன். சின்ன பிள்ளையில செய்யா ஒண்ணு போய் கேட்க போனோம்னா இப்படியே தான் புடிச்சு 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 அமுச்சு விட்டுருவாளுங்க.
இப்ப அந்த பார்த்து திரும்ப படிச்சு விட்டா.
ம்
ஆமா
சரி ரெண்டு இட்லி. ஆ
நாங்க எங்கேயோ விரதம் பண்றோம்.
ஆ ஆமா
அம்மா ஒரு பழத்தை திங்கலாம்.
ஆ
நான் அதெல்லாம் ஒண்ணும் சொல்ல மாட்டேன் சம்பந்தி.
பாத்தியாப்பா?
ஏய் எதுக்கு இந்த கத்து கத்துற?
ஆ
கிணச்சுக்கிட்டு பார்த்தா அதிசயமா. இந்த மூணு வாழைப்பழம் அங்க போயிருச்சு. இன்னும் நாலு கிலோமீட்டர்ல இருந்து அமுக்கு இங்க வந்து பாடுறதுக்கு.
ஆ அப்புறம் சரி என்ன ஒரு இலை இலை ஓட்டு ஒரு பொரியல்.
சரியா?
ஆ ஆ
முருங்கைக்காய் சாம்பார், கோசு பாசி பருப்பு போட்டு கூட்டு.
ஆ ஆ பரவா
சரியா? ஆமா. அப்பளம் பொரிச்சாச்சு, அப்பளம் பொரிச்சாச்சு, பாயாசம் வச்சாச்சு.
அப்பளம், சிக்கன் ரைஸ்.
பரவா பரவா
ஏய் வாய மூடு.
அப்ப எங்களையெல்லாம் நீங்க கூப்பிடவே இல்லைங்க சம்பந்தி. செஞ்சிட்டீங்களா?
முருகனுக்கு மாலை போட்டு திமுறப்பாரு. அப்புறம் சொல்லக்கூடாதுடியே.
சரி
ஆமா,
செஞ்சிட்டீங்களா?
சாமி முருகா முருகா மனுஷ முருகா.
அப்ப எங்களுக்கு சோத்த போடுங்க.
முருகா மன்னிச்சுக்கோ முருகா,
ஆ
அதுதானே எப்படி அளவா தானே செஞ்சோம்.
செந்தில் முருகா மன்னிச்சுக்கோ
அதான்
அளவாத்தான் செஞ்சாங்களாமா.
முருகா, செந்தில் முருகா.
சேர்ந்தா
அன்பு உறவுகளே, நம்ம வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு முருகனுக்கு மாலை போட்டிருக்கோம். அதாவது தைப்பொங்கலுக்கு முத நாள், ஆஹ் பதினஞ்சாம் தேதியாம்மா?
ம்
தெரியலப்பா.
பதினஞ்சு
பதினஞ்சாம் தேதி பொங்கல்.
பதினாலு.
பதிமூணு பதிமூணுக்கு நினைக்கிறேன், பதிமூணாம் தேதி நினைக்கிறேன். நம்ம அங்கே வந்துருவோம். பதிமூணாம் தேதி அன்னைக்கு பழனியில இருப்போம். உறவுகளை நீங்கள் எல்லாரும் வாங்க, கண்டிப்பாக நம்ம மீட் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு நம்ம மாலை போட்டிருக்கோம் முருகனுக்கு. அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நாகரிக மாலாவால் வந்து கட்டுப்படுத்தவே முடியலம்மா. ஒன்றும் விரதத்தை பார்த்துருப்பீங்க, விரதம் எப்படி விரதம்னு. எந்த ஒரு சாமியும் நம்மளை வந்து சாப்பிடாம என் கோயிலுக்கு வான்னு நம்ம சொல்றது இல்லை. நம்ம வந்து ஒரு நேரம் பசிக்கும் போதாவது அந்த பசி கண்ட்ரோலில் நம்ம இருந்தோம் அப்படின்னா, அதாவது என்ன தவறான செயல்கள், எண்ணங்கள், தவறான எண்ணங்கள் எதுவும் இல்லாமல் முழுமையாக அந்த கடவுளை நம்ம நினைக்க தோணுங்கிறதுக்காக தான் நம்மளாக தான் அந்த ஒரு நேரம் சாப்பாடு நம்ம சாப்பிட்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம கா மதியமே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒன்றரை மணி ஒன்றரை மணிக்கெல்லாம் சாப்பாடு செஞ்சு விரதம் விட்டாச்சு, சாப்பிட்டாச்சு. காலையில் நான் எதுவுமே சாப்பிடல. இது கடவுள் மேலே ஆணையா நான் வந்து எதுவுமே சாப்பிடலம்மா, கடவுள் மேலே ஆணையா சொல்கிறேன்.
ஆறு கண்டா.
இல்லை நிஜமாலுமேம்மா, ஓஹோ இல்லை, இது அவளே கேளுங்க.
ம்
பச்சை தண்ணி போல.
ஆமாம்.
ஆ அதெல்லாம் போய்
அப்புறம் நான் சாமி கும்பிட்டு சாப்பாடுல சமைச்சிட்டு விரதம் விட்டாச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விரதத்தை விட்டதுக்கு அப்புறமா ஒரு புள்ள வந்து திண்டுக்கல்லேருந்து ஓடு பால் காய்ச்சல வாமான்னு சொல்லி கொண்டு வந்து வச்சுட்டு போன தட்டு, அடாடாடாடாடாடாடா, ஆனை கூட மெதுவாக தான் சொல்லட்டும், ஆனை சொல்கிற மாதிரி சொல்லிட்டு அடித்து தட்டி நிறவறான் நாகரிக மாலா.
ம்
கேட்பார் மேப்பார் கிடையாம. அதனால ஆமாம் உறவுகளை மறக்காம கண்டிப்பாக பதிமூணாம் தேதி இது என்ன கிழமைம்மா நம்ம போவோம்?
அவ விட்ட மிச்சம்தான் இப்ப நான் சாப்பிட்டு இருக்கேன்.
பதிமூணாம் தேதி போவோம்.
அப்படி சொல்றியா?
ஆமா ஆண்டி.
ஆமாம், பதிமூணாம் தேதி, இந்த மாதம் பதிமூணாம் தேதி.
ஆண்டி
இன்னைக்கு தேதி என்ன? அஞ்சா?
அஞ்சு.
அஞ்சு. வர்ற பதிமூணாம் தேதி இன்னைக்கு சாயந்தரம் அஞ்சு மணிக்கு மேலே நம்ம பழனி மலையில இருப்போம். உறவுகளே யாராக இருந்தாலும் வாங்க. அந்த முருகனுடைய அருள் பரிபூர்ணமும் உங்க எல்லாத்துக்கும் கிடைக்கட்டுமா. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம்.